இப்படியே பேசாம போயிட்டு போர் அடிக்குது. யாராவது விடுகதை தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. விடுகதையாக்கா? நான் சொல்லுகேன். ஆ சொல்லு மல்லிகா. கண்டு பூ பூக்கும், காணாம காய் காய்க்கும், அது என்னதுக்கா? அது என்ன செடிமா நமக்கு தெரியாம கண்டு பூ பூத்த காணாம காய் காய்க்குது? ஏக்கா அந்த செடி என்னன்னு உனக்கு தெரியுமா? இதுக்கு பதில் கூட உனக்கு தெரியாதாங்க. தெரியலன்னு போய் தானே உன்கிட்ட கேட்க, பிக்கு பண்ணாம என்னன்னு சொல்ல. இந்த விடுகதைக்கு ரெண்டு பேத்துக்கும் பதில் தெரியாதா? இந்த விடுகதைக்கு என்ன பதிலுங்கிறது எனக்கு தெரியும் மல்லிகா, கொஞ்சம் பொறுத்து சொல்லுங்க. மல்லிகட்ட சொல்லதுக்கு முந்தி என் கதையில கொஞ்சம் பைய சொல்லலாம். நபர்சீலா, முதல்ல எந்த விடுகதையை கேட்டாலும் பதில் என்னன்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். யோசிச்சு பார்த்த பிறகும் நம்மளுக்கு தெரியலன்னா மட்டும்தான் மற்றவங்ககிட்ட கேட்கணும். யோசிச்சு பார்த்தேங்க, தெரிலன்னு போய் தானே உங்ககிட்ட கேட்கேன். கொஞ்சம் சாட மாடையா பதில் என்னன்னு சொல்ல, நான் கண்டுபிடிச்சி சத்தம் போட்டு சொல்லுகனே. நம்ம பக்கத்தில் ஓடி தான் அந்த செடி இருக்கு. பக்கத்தில் ஓடி இருக்குதா? ஓ, நெல்லை தான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தேளாங்க. சரியான பதில் தான். நமக்கு தெரிஞ்சு பூ பூக்குது, ஆனால் தெரியாமல் நெல்லுக்குள்ளே தானே காய் வருது. நிவர்சியில எனக்கு வாயில நல்லா வந்துடும். யோசிச்சு பார்க்காம பதில் சொல்லாதண்டு உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். என்னைக்காவது என் சொல்லு பேச்சு கேட்குதியா? சும்மா சும்மா என்னைய திட்டாத, நான் யோசிச்சு பார்த்து தான் சொன்னேன். கண்டுபிடிச்சிட்டேலக்கா, பதில சொல்லுங்க. மல்லிகா, நான் கண்டுபிடிச்சிட்டேன். நெல் தானே நீ கேட்டதுக்கான பதில்? அது ஒன்றும் சரியான பதில் இல்லைக்கா. உனக்கு இதுக்கான பதில் தெரியும்னு சொன்னாலக்கா நீ சொல்ல வேண்டியதானே? சொல்லுங்க, அதுக்கான பதில் நிலக்கடலை தான். அச்சோ ஆமாம், நிலக்கடலை தான் சரியான பதில். அந்த பக்கம் ஏட்டி பார்த்து நெல்லுன்னு சொன்னேனே, இந்த பக்கம் பார்க்காமல விட்டுருந்துருக்கேன். எதுக்குக்கா இந்த கடலை பார்த்து நிலக்கடலைன்னு சொல்லுகாவ? நிலத்துக்குள்ளே இருந்தே பிடிங்கி எடுக்காவல, அதனால தான் நிலக்கடலைன்னு சொல்லுகாவ. சில இடங்கள்லாம் இந்த கடலைக்கு பேர் வேர்க்கடலைன்னு சொல்லுகாவக்கா. கொண்ட கடலை செடியில் மேலே தான் காய்க்கும். பட்டாணி கடலையும் அப்படி தான். ஆனால் இந்த நிலக்கடலை மட்டும்தான் வேற சுற்றி காய்க்குது. அதனை போய் தான் வேர்க்கடலைன்னு சொல்லுகாவ. வேரில் காய்க்கிற கடலெல்லாம் அதனை போய் தான் வேர்க்கடலைன்னு சொல்லுகாவ. ஒரு சின்ன விடுகதைக்கு கூட பதில் தெரிய மாட்டேங்குது. வாய் மட்டும் இங்கேருந்து அங்கே வரைக்கும் நீளுது. குளிக்கிறதுக்கு டவலை மட்டும் கொண்டு வர வேண்டியதுன்னு மல்லிகா, எதுக்கு கூடையும் சேர்த்து கொண்டு வந்த?
எங்க அம்மா தான்க்கா கூடைய கொண்டு வர சொன்னவ. இங்கே எங்கேயாவது காய்கறி இருந்துன்னா வாங்கிட்டு வர சொல்லி சொன்னவ. இங்கே எங்கேயாவது காய்கறி கிடைக்குமாக்கா? கிடைச்சாலும் கிடைக்கும் மல்லிகா. இப்போ நம்ம போய் குளிச்சு துணியெல்லாம் துவைச்சி காயப்படுவோம். துணி காயத்துக்குள்ளே எந்த தோட்டத்துலையாவது காய் இருந்துச்சுன்னா போய் வாங்கிட்டு வந்துடுவோம். ஆ சரிக்கா. நின்றுக்கிட்டே பேசாம நடந்துக்கிட்டே பேசாங்க்கா. சரிடி போ.
கேட்ட கோட்டை வாசல் மாதிரி திறந்து போட்டுட்டு இருக்காதன்னு எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்காளா? உள்ளே இருந்தா தானே. உங்க மருமகளை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முந்தி அண்ணாச்சி கடை பக்கம் தான் பார்த்தேன். ஏதாவது ஜாமான் வாங்க போயிருந்திருப்பா. ஜாமான் வாங்கன்னா கையில் பை ஏதாவது வச்சிருந்திருப்பா. அவ கையில் பையன்னு வைக்காம சும்மாலாம் நின்றுட்டு இருந்தா. அவ என்னைக்கு ஜாமான் வாங்கிறதுக்கு கையில் பையெல்லாம் தூக்கிட்டு திரிஞ்சிருக்கா? இங்கேருந்து கை வீசமா கை வீசுன்னு தான் போவா. கடையில இருந்து ஏதாவது கவரில் தான் பொருளை வாங்கிட்டு வருவா. உங்க மருமவ ஜாமான் உணி வாங்கல, சும்மா தான் வாரா. எனக்கு அப்பதே தெரியும் இவ ஜாமான் வாங்க போலங்குது. அங்கே இவ அந்த நெட்ட வலிக்கிட்ட நின்று கதை தானே விட்டுட்டு இருந்தா. நான்லாம் இவளை மாதிரி சும்மா சும்மா சுற்றிட்டு தெரிஞ்சோம்னா எங்கள் மாமியார்லாம் என்னைய உண்டு இல்லைன்னே பண்ணிவிடும். நீங்கள் அப்புறம் இருக்கிய, அதை நம்பி தான் மருமகளை எதுவுமே கேட்க மாட்டேங்கிய. எல்லாருக்கும் உங்களை மாதிரி இழுச்ச வை மாமியார் கிடைச்சிருமா? உமா கொடுத்து வச்சவ. எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும், நேரம் ஆயிட்டு நான் வரேன். என்ன உமா எப்படி இருக்க? உன்கிட்ட நின்று பத்தில் பேச எனக்கு நேரம் இல்லை, நான் வரேன். என்ன பொம்பளைம்மா, அவளே வெளியே வந்து எப்படி இருக்கான்னு கேட்டா பதில சொல்லதுக்குள்ள காலையில் சுடு தண்ணி ஊற்றுன மாதிரி ஓடுகா. அவ ஓடுகிறது இருக்கட்டும், நீ இவ்வளோ நேரம் எங்கே ஊரை சுற்றிட்டு வர? நான் ஊரை சுற்றிட்டு வந்ததை நீங்கள் பார்த்தீங்களோ? என்னது பேசினாலும் கொஞ்சம் யோசித்து பேசுங்க. வயசானாலும் ஆச்சு, எது பேசணும் எது பேசக்கூடாதுங்கிற அறிவே இல்லை. நபரு நானும் உன்னைய போன போட்டும் போன போட்டுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன நீ கோவப்படுத்தி பார்க்காத, அப்புறம் நான் பொல்லாதவளா மாறிடுவேன். இப்போ மட்டும் என்ன நீங்கள் நல்ல வீழாவா இருக்கிய? நான் உள்ளே போனோம், நந்தி மாதிரி நிற்காம தள்ளி போங்க. உனக்கு வர வர வாய் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஜாஸ்தி ஒன்றும் இல்லத்த, எல்லாத்தையும் மாதிரி எனக்கு ஒரு வாய் தான் இருக்குது. நிபரு இப்படி பேசுறதெல்லாம் வேற வாட்டியும் வச்சுக்க. சரி சரி, வேற யார்ட்டையுமே இப்படி பேசுறேன், நீங்கள் முதல்ல நவுண்டு போங்க. முதல்ல நீ இவ்வளோ நேரம் எங்கே ஊரை சுற்றிட்டு வந்தேன்னு சொல்லு, அப்புறமா உள்ளே போ. என்னது வெளியே போனால் ஊரை தான் சுற்றுவாங்களாங்கோ? பின்ன என்ன நீ கலெக்டர் உத்தியமாக பார்க்க? நீங்கள் சொல்லதை பார்த்தா கலெக்டர் மட்டும் தான் ஊர் சுற்றணும் போல. மற்றவங்களாம் வீட்டை விட்டு போகாமல் ரூமுக்குள்ளே பூட்டிக்கிட்டு தான் இருக்கணுமோ? என்ன பேரு வியாக்கியானம் பேசாமல் எங்கே போனாங்கிற விஷயத்த சொல்லிடு. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுத்த. நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தீங்களா? உங்கள் ஃப்ரெண்டு சுந்தரியா யார் அடித்தவங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சா?
அதே கேட்கவுமா நாங்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி சுந்தரியாவ மருமோ அடிக்கலை. வேற யாரை தேவையில்ல அடிச்சது? யாரும் அடிக்கலையே உமா, தெரியாம தான் செம்பா அவ மேல பட்டிருந்துருக்கு. என்னத்த சொல்லுதே நீங்க சொல்லுது உண்மையா? அது எப்படியாத்த தெரியாம செம்பாவிய மண்டையில அடிச்சிருக்கோம்? நான் நினைக்கத்த அநேகமா யாராவது தான் இப்படி சொல்ல வச்சிருக்கணும். யாரா இருக்கும்? மருமக தான் சொல்லியிருப்பா. நான் இங்கே வர்றதுக்கு நேரமான காரணத்தை இப்போ சொல்லட்டத்த? ஆ சொல்லுமா. நான் நம்ம வீட்டுக்கு வரணும்னு அவசர அவசரமாக கிளம்பி வந்துட்டு இருந்தேனா, அப்போ பார்த்து பக்கத்து தெருவில் ஒரே சத்தம். என்ன மருமகளை சொல்ற? பக்கத்து தெருவில் பெரிய சத்தமா? நீ சொல்றது பார்த்தா அங்கே என்ன சண்டை நடந்து? ஆமாத்த, நீங்க சொல்றத சரிதான், சண்டை தான் நடந்து. யார் வீட்டில் நடந்து? உங்க ஃப்ரெண்டு சுந்தரி வீட்டுக்கும் பக்கத்து வீட்டில் தான் நடந்து. என் ஃப்ரெண்டு சுந்தரி வீட்டுக்கு வந்திருப்பா, அவளையும் பார்த்துட்டு அப்படியே அந்த சண்டையும் பார்த்துட்டு வருவோம். ஆ சரி தப்போம். இப்போ எதுக்கு நீ அங்கே போகிற? கேட்டு திறந்து கிடக்கல அத்தை, அதை கொஞ்சம் சாத்திட்டு வரேனே. அது அப்படியே கடந்துட்டு போட்டோம். நம்மளுக்கு இப்போ இதுவா முக்கியம்? அங்கே நடக்கிற சண்டையை பார்க்கறது தான் ரொம்ப முக்கியம். ஆமாத்த, இப்போ நம்மளுக்கு அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம போகிறதுக்கு முந்தைய சண்டை முடிஞ்சிட போது, வா போவோம். என்ன சண்டை முடியலத்த? எதை வச்சு சொல்லுமா? அங்கே போடுக சத்தம் இங்கே வரைக்கும் கேட்குது அத்தை. சரி சரி, நம்ம போகிறதுக்குள்ள சமாதானம் ஆனாலும் ஆயிர பொருள், நம்ம போவோம்.